அனைவருக்கும் வணக்கம். நீட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பயிற்சி பெற தமிழ் வழியில் மிக சிறந்த பயிற்சி நிறுவனம் Unique Academy. சேலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு முதல் இருபத்தி ஏழு ஆண்டுகளாக இயங்கி வரும் மிக சிறந்த கல்வி நிறுவனம் Unique Academy. யூனிக் அகாடமியில் நீட் பயிற்சி தமிழ் வழியில் மிக குறைந்த கட்டணத்தில் மிகவும் அனுபவம் பெற்ற ஆசிரியர்கள் பயிற்சியில் படிக்க விரும்புபவர்கள் யூனிக் அகாடமியில் சேர்ந்து பயன்பெறலாம். Unique Academy போட்டித் தேர்வு மற்றும் நுழைவுத் தேர்வுக்கான மிக சிறந்த பயிற்சி நிறுவனம். இங்கு படித்து இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசு பல்வேறு பணிகளில் பணியாற்றி வருகிறார்கள். அதே போல் நுழைவுத் தேர்வுகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இங்கு படித்து டாக்டராகவும் இன்ஜினியராகவும் மற்றும் சைனிக், கிளாட், கியூட் போன்ற தேர்வுகளிலும் வெற்றி பெற்றுள்ளார்கள். பல்வேறு போட்டித் தேர்வுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஐஏஎஸ் தேர்வுக்கு என்சிஆர்டி பயிற்சி, என்சிஆர்டி புத்தகத்திலிருந்து பயிற்சி வழங்கும் பொழுது நீட் தேர்வுக்கு அதே என்சிஆர்டி தான். அதே மாதிரி தமிழ் வழியில் ஆங்கிலமும் கலந்து மிக சிறப்பாக மாணவர்களுக்கு புரியும்படி எளிமையாக பயிற்சி அளிக்கும் ஒரே நிறுவனம் Unique Academy. இந்த கல்வி நிறுவனத்தில் தங்கள் குழந்தைகளை சேர்த்து உங்கள் குழந்தைகளுடைய ஒளிமயமான எதிர்காலத்தை, டாக்டர் ஆகும் கனவை நனவாக்கலாம். அதற்கான சிறந்த பயிற்சி நிறுவனம்தான் Unique Academy. இங்கு பயிற்சி மிக சிறப்பாக வழங்கப்படுகிறது. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் டைரக்டாக நாங்கள் நடத்துவதில்லை, பயிற்சி மட்டுமே. உங்கள் குழந்தைகளுக்கு தனித்தனியாக ஹாஸ்டல் நடத்துபவர்களிடம் குழந்தைகள் சேர்ந்து பயிற்சி மட்டும் இங்கு பெறும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. ஹாஸ்டல் வசதி ஏற்படுத்தி தரப்படும். பட் அதில் வந்து முழு கவனங்கள் படிப்புக்கு மட்டுமே செலுத்த வேண்டும் என்ற காரணத்தினால் இதுவரை இருபத்தி ஏழு ஆண்டுகளாக இங்கு வரும் நிறுவனத்தில் எங்கள் மூலம் பல ஹாஸ்டல் பொழைத்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் என்ன சொல்லுவேன் சொல்லுவோம்னா, வணிக ரீதியில் எங்களுக்கு ப பசங்களுக்கு என்ன உணவோ சரியாக கொடுங்க, அவங்களுக்காக கமிஷனோ ஏதோ எங்களுக்கு தர வேண்டியதில்லை. நிறைய இடத்துல இப்போ நாங்கள் வந்து என்ன ஹாஸ்டல் ஃபீஸ் ஹாஸ்டல் ஃபீஸோ அதை அப்படியே கட்ட சொல்லுவோம். ஏழாயிரம், எட்டாயிரம், பத்தாயிரம் நாங்கள் கலெக்ட் பண்ண மாட்டோம். ஹாஸ்டலுக்கு வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா, ஆறாயிரத்தி ஐநூறுரூவா, ஆறாயிரமா, ஒரு ரூமுக்கு நாலு பேரா ரெண்டு பேரா ஆறு பேரா, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பணம் வாங்குறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஹாஸ்டல் கொடுக்கலாம். சில பேர் வந்து வீடு எடுத்து தங்கள் குழந்தைய நல்லா படிக்கணும்னா அப்பா அம்மா இல்லை யாரோ ஒருத்தர் வந்து தங்கி குழந்தைகளுக்கு நல்ல உணவு கொடுத்து பயிற்சிக்கு அனுப்பலாம். அந்த மாதிரி பயிற்சி மட்டுமே மிக சிறப்பாக வழங்கப்படுகிறது. ஏன்னா நிறைய ஸ்கூல் பார்த்துருப்பீங்க, பழமை வாய்ந்த ஸ்கூல்லாம் நல்லா பயிற்சி கொடுக்குற ஸ்கூல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்டல் வச்சு நடத்துறது கிடையாது. பசங்களுக்கு பயிற்சி இருக்கும், முழுக்க அவங்களுக்கு தேவையானது கொடுப்போம். அந்த மாதிரி பயிற்சி மட்டும் வேண்டும் என்றால் யூனிக் அகாடமியில் காலையில் ஒம்பது டு அஞ்சு, பத்து டு அஞ்சு இந்த நேரத்தில் ரிப்பீட்டர்ஸ் ஒரு வருஷம் படித்து நீட் கிடைக்கலையா கவலை வேணாம், இன்னொரு வருஷம் படிக்க வைங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து நம்ம காலேஜ் சேர்த்து படிக்க வைக்க முடியாது. நீட்டில் நல்ல மார்க் எடுத்துட்டாங்கன்னா, மெரிட்டில் உள்ளே போயிட்டாங்கன்னா இன்றைக்கி வந்து அரசு வழியில் படிக்கிற மாணவர்கள்லாம் ஒரே ஃபீஸ் இல்லாத, சிங்கிள் ஃபீஸ் இல்லாத படித்து வெளியே வரலாம். அந்தளவுக்கு அரசாங்கமே பல வழி கொடுத்துருக்கு. ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தில் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்கள் நல்லா பயிற்சி எடுத்து நீங்கள் மதிப்பெண் நல்லா எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் படித்து டாக்டர் வெளியே வரலாம். சாதாரண குடும்பத்தில் இருக்க பையன் நீங்கள் டாக்டர் ஆக முடியும். நீட் தேர்வு இருப்பதனால தான் இது நடக்குது. இதே வந்து ப்ளஸ் டூ மார்க்னால் ஒரு டைம் ப்ளஸ் டூ மார்க்கு எடுத்தால் உள்ளே வர முடியும். அப்படி வரலன்னா அவன் டாக்டர் கனவே இல்லாத போயிடும். ஆனால் இந்த நீட்டுன்றதுனால ஒரு டைம், ரெண்டு டைம், பத்து டைம் கூட திரும்ப திரும்ப எழுதலாம். ஆனால் ஒரு முறை, இருமுறை, அதிகபட்சம் மூன்று முறைக்குள்ளே வாங்கணுன்ற எண்ணத்தோட மன வலிமையோட படித்து வாங்கணும். அந்த மாதிரி நீட் தேர்வில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். ஃபீஸும் கம்மியாக இருக்கணும், கோச்சிங் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற மாணவர்கள், பெற்றோர்கள் யூனிக் அகாடமியில் சேர்த்துங்க. இது வந்து புதுசாக ஆரம்பித்த இன்ஸ்டியூட் கிடையாது. இருபத்தி ஏழு ஆண்டுகளாக நடைபெறக்கூடிய க கல்வி நிறுவனம், பயிற்சி நிறுவனம். இங்கு சேர்ந்து உங்கள் குழந்தைகள் டாக்டராக கனவை நனவாக்கலாம். தமிழ் வழியில் பயிற்சி இங்கு இருக்கிறது, ஆங்கில வழியில் பயிற்சியும் இருக்கிறது. தமிழ் ஆங்கிலம் ரெண்டும் கலந்தும் மாணவர்கள் புரியும் அளவுக்கு பயிற்சி வழங்கப்படுகிறது. உங்களுக்கு நீட் தேர்வில் என் பையன் என் பொண்ணு டாக்டர் ஆகணும், நல்லா கோச்சிங் வேணும், அவங்களுக்கு தேவையான அளவுக்கு நல்ல பயிற்சி வேணும், அவங்களுக்கு தகுந்த மாதிரி இறங்கி சொல்லித்தரத்துக்கு ஆசிரியர்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யூனிக் அகாடமியில் சேர்த்துங்க. நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு சிறந்த பயிற்சி வழங்க நாங்கள் தயாராக இருக்கோம். மேலும் தொடர்பு கொள்ள வேண்டிய விலாசம், முகவரி பார்த்தீங்க அப்படின்னா Unique Academy பதினாறு அத்வைத ஆசிரமம் சாலை, சேலம் ஆறு மூணு ஆறு சைபர் சைபர் நாலு. கைபேசி எண் நைன் டபுள் ஒம்பது நாலு நாலு மூணு ரெண்டு மூணு ஏழு ஆறு நாலு எட்டு மற்றும் ஏழு எட்டு ஆறு எட்டு ஒம்பது ஒம்பது ஏழு ஒம்பது நாலு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு தங்கள் குழந்தைகளை யூனிக் அகாடமியில் சேர்த்தி டாக்டர் கனவை நன நனவாக்கலாம். நன்றி, வணக்கம்.